வணக்கம். சொல்லாய்வில் இன்னைக்கு நம்ம ஒரே ஒரு ஆங்கில சொல்ல பார்க்க போகிறோம். என்ன சொல்ல அப்படின்னா ஆவரேஜ். இப்போ நம்ம சராசரின்னு சொல்கிறோம் தமிழில். அதாவது ஒரு நடுத்தரமாக இருக்கிறதுக்கு வந்து சராசரின்னு சொல்கிறோம். இந்த சராசரின்ற சொல்ல மாற்றி எப்படி ஆங்கிலத்தில் ஆவரேஜ் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பாருங்கள். சராசரி, சராசரி அப்படின்னு எழுதிட்டேன். இந்த மணி ஸ்டோரியில் எப்படி ரீ, அது போல் ரீ இப்படி எழுதியாச்சு. இதில் இந்த ககரம் வந்து வகரமாக மாறும். ககர சகர வகர திரிவுன்னு பேர். சிகப்பு கா இருக்கும், சிவப்பு வாவா மாறிடும். சரிங்களா? அதே போல் இந்த எகர சகரம், அதாவது கடியாரம் அப்படின்னா யாவா இருக்கும், கடிகாரம் அப்படின்னா காவா மாறிடும். அதாவது க கா அது இன எழுத்துக்கள், வல்லின கா இப்படி மாறுது இல்லைங்களா? இந்த அடிப்படையில் ஒய் வந்து ஜியா மாறி இருக்கு. இப்போ பாருங்க, இப்படி எடுத்துக்கணும். ஏபி இஆர் ஏ ஜிஇ இந்த எண்களின் வரிசைப்படி நம்ம கூட்டி எழுதணும்னா ஆவரேஜ் அப்படின்னு வரும். இன்னைக்கு ஒரே ஒரு சொல்லு தமிழ்லேருந்து எப்படி மாற்றிருக்காங்க, ஆவரேஜ் என்ற சொல் எப்படி வந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும். நன்றி.